Hi friends, welcome to Evangelin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மஞ்சள் பூசணிக்காயில் வந்து அல்வா தான் செய்ய போகிறோம். பூசணிக்காவை மேல் தோல் எல்லாத்தையும் சீவிட்டு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு காய் துருவுறதில் வச்சு நம்ம துருவி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அல்வா செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பேனில் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த துருவி எடுத்து வச்சுக்கிற இந்த பூசணிக்காவும் இது கூட சேர்த்து நல்லா இந்த நெய்யோடு சேர்த்து நல்லா வதக்கிடணும். இந்த பூசணிக்காயில் இருக்கிற தண்ணி எல்லாமே ட்ரை ஆயிடணும். அடுப்பு வந்து சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் Evangelin's Kitchen subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்குனா போதும். நல்லா வதங்கிடுச்சு. இந்த நெய்யிலேயே போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நான் வந்து ஒரு கப்பு துருவன பூசணிக்காவுக்கு 1/4 கப்பு வந்து பால் எடுத்துருக்கிறேன். தண்ணி ஊற்றாமல் காய்ச்சின பால். இந்த பாலில் பார்த்திங்கன்னா பாலாடை இருந்துச்சு. நான் பாலாடையும் சேர்த்து தான் இப்போ வந்து போட்டிருக்கேன். இந்த பாலாடையோடு சேர்த்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா அல்வா வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். எந்த ஸ்வீட் செஞ்சாலுமே கொஞ்சமாக உப்பு சேர்க்குறது நல்லது. நான் கொஞ்சமாக உப்பும் குங்குமப்பூ வந்து கொஞ்சமாக போட்டிருக்கேன். எனக்கு அந்த குங்குமப்பூவோட ஸ்மெல் வந்து எப்போவுமே ரொம்ப பிடிக்கும் ஸ்வீட்டில். அதனால் கொஞ்சமாக நான் போட்டிருக்கேன். அது இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் போட தேவையில்ல. இப்போ பாருங்கள், பால்லையே வந்து இந்த பூசணிக்காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு துருவின பூசணிக்காவுக்கு நான் வந்து அரை கப்பு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். ஸ்வீட் ரொம்ப சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் வந்து அரை கப்பு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா 1/4 கப்பே போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி 1/4 கப்பு சர்க்கரையை போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். சர்க்கரை போட்டதுக்கப்புறமே எப்போவுமே மெல்ட் ஆகி வரும். நல்லா கொதிக்கணும். அது அடுப்பு வந்து சிம்மிலேயே வச்சு நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா உருண்டு திரண்டு அல்வா பதத்துக்கு வரும். அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா கைவிடாமல் கலக்கிட்டே தான் இருக்கணும். பக்கத்தில் பார்த்திங்கன்னா நான் வந்து முந்திரியே நெய்யில் வறுத்து வச்சுருக்கிறேன். இந்த ஸ்டேஜ் வந்ததையும் இப்போ வறுத்த முந்திரி வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி சேர்த்ததுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 2-3 நிமிஷம் அடுப்பில் வச்சுருந்துட்டு தான் அடுப்பை ஆஃப் பண்ணேன். பாருங்கள், இப்போ வந்து கரெக்டான அல்வா பதத்துக்கு வந்து வந்துருச்சு. இது வந்து ரொம்பவே ஈஸியாகவே செஞ்சிடலாம். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வர்றாங்க, இல்லை வீட்டில் நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா கூட ஒரு 1/4 மணி நேரத்துலையே செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோ ஈஸியானது. நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Evangelin's Kitchen subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மறுபடியும் நம்ம வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.